أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سيقول لك المخلفون من الأعراب شغلتنا أموالنا وأهلنا فاستغفر لنا يقولون بألسنتهم ما ليس في قلوبهم قل فمن يملك لكم من الله شيئا إن أراد بكم ضرا أو أراد بكم نفعا بل كان الله بما تعملون خبيرا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஃபத்ஹினுடைய அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவிற்கு செல்வதை போன்ற கனவு கண்டதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அழைப்பு விடுத்தார்கள், யாருங்கள் உம்ராவி வாருங்கள் உம்ராவிற்கு செல்லலாம் என்பது. இதில் முஹாஜிரீன்கள் சந்தோஷமாக கிளம்பினார்கள், அன்சாரிகளும் சந்தோஷமாக கிளம்பினார்கள். ஏன் என்ற காரணங்கள் எல்லாம் நான் சொல்லி இருக்கின்றேன். இப்படி செல்லாமல் இருந்தவர்களும் இருக்கிறார்கள். பல சஹாபாக்கள் சென்றார்கள். அதில் ஆயிரத்தி நானூறு முதல் ஆயிரத்தி ஐநூறு பேர் கொண்ட குழுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சென்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு செல்லாமல் தங்கிவிட்டவர்களும் இருக்கிறார்கள். இப்படி உம்ராவிற்கு செல்லாமல் தங்கிவிட்டதனுடைய காரணம், நோக்கம் என்னவென்றால், ஒரே ஒரு காரணம்தான். இப்போது மக்காவுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனை என்று தெரியும். ஏற்கனவே மக்காவில் இருக்கும்போது குறைஷிகளுக்கும் நமக்கும் இருந்த பகைமையை விடவும் மக்காவிலிருந்து வெளியே வந்ததற்கு பின்னால் பத்ரையும் உஹதையும் நேருக்கு நேர் நாம் சந்தித்து விட்டோம். இப்போது அவர்களுக்கும் நமக்கு நமக்கும் ஏகப்பட்ட பகைமை உணர்வு இருக்கிறது. இந்த நேரத்தில் உம்ராவிற்கு சென்றால் அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாறும் என்று தங்கியவர்கள் பயந்துதான் காரணம். இந்த பயத்தினால் தான் வராமல் இருந்து விட்டார்கள். இதை அல்லாஹு தஆலா இப்போ உடைக்கிறான் போட்டு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியாது. அங்கிருந்து திரும்பி வரும்போதே, அதாவது இங்கிருந்து உம்ராவிற்காக சென்று ஹுதைபியாவில் தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கு ஒரு உடன்படிக்கை போட்டு அந்த உடன்படிக்கையில் திரும்பி வரும்போதுதான் இந்த சூரா இறங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போ உங்களோடு உம்ராவிற்கு வராமல் தங்கிவிட்டவர்கள் வந்தால் என்ன நடக்கும் என்ற பயத்தின் காரணமாகத்தான் நபியே அவர்கள் தங்கிவிட்டார்கள். ஆனா இப்ப நீங்க போனதுமே சில சாக்குப்போக்கு சொல்வதற்காக உங்களிடத்திலே வருவார்கள். என்ன சாக்குப்போக்கு சொல்வார்கள் என்பதையும் அல்லாஹ்வே பேசிடுறான். இன்னும் நபி அவர்கள் மதீனாவுக்கு போகல.
வழியிலேயே அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்குகின்றான். இது சூரத்துல் ஃபத்ஹினுடைய பதினோராவது வசனம். சயகூலு லக்கல் முஹல்லஃபூன மினல் அஅராப், அரபுகளில் இருந்தும் சிலர்கள் உங்களோடு வராமல் பின்தங்கி விட்டவர்கள் வந்து சொல்வார்கள். நீங்க இப்ப போன உடனே உங்களிடத்தில் வந்து சொல்வார்கள், ஷகலத்னா அம்வாலுனா வ அஹ்லூனா, எங்களுடைய குடும்பமும் எங்களுடைய பொருளாதாரமும் உங்களோடு நாங்கள் வராமல் எங்களை தடுத்து விட்டார்கள், எங்களை தடுத்து விட்டது என்று அவர்கள் சொல்வார்கள். சொல்லிட்டு ஃபஸ்தக்ஃபிர் லனா, உங்களோடு நாங்கள் வராதது பெரும்பாவம் தானே. ஒரு இறை தூதர் அழைத்து அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்காமல் விட்டு விட்டால் மிகப்பெரிய பாவம், போய் இருக்கணும். ஆனா நாங்க வரல தானே. ஃபஸ்தக்ஃபிர் லனா, அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று வந்து சொல்வார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்ப அல்லாஹு தஆலா போட்டு உடைக்கிறான். யகூலூன பிஅல்சினதிஹிம் மா லைஸ ஃபீ குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளங்களில் உண்மை இப்படி இல்லை, இல்லாததை அவர்களுடைய நாவுகளால் அவர்கள் மொழிகிறார்கள். யகூலூன பிஅல்சினதிஹிம், அவர்களுடைய நாவை கொண்டு அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயம் மா லைஸ ஃபீ குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளத்துல இப்படி இல்லை. அப்ப உள்ளத்தில் அவர்களுக்கு என்ன இருந்தது அப்படின்றதை அல்லாஹ் தஆலா நன்கறிகின்றான். இருந்தது என்ன? அச்சம். குறைஷி மக்களோடு சென்றால் இப்போது சண்டை வந்துடும், பிரச்சனை வந்துடும், உம்ராவுடைய விஷயத்தில் ப்ராப்ளம் வந்துடும் என்பதெல்லாம் நன்கு விளங்கி கொண்டுதான் வராமல் இருந்துவிட்டு இப்ப நீங்க திரும்பி போனதுமே எங்களுடைய குடும்பமும் எங்களுடைய செல்வங்களும் எங்களை தடுத்து விட்டது, தடுத்து விட்டார்கள், எங்களுக்காக பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்று உங்களிடத்திலே அவர்கள் சொல்வார்கள். அவர்கள் நாவினால் எதை மொழிகிறார்களோ அது அவங்களுடைய உள்ளத்துல இல்லை. நபியே, இப்ப நீங்க அவங்க கிட்ட திருப்பி கேளுங்க. குல் ஃபமன் யம்லிகு லக்கும் மினல்லாஹி ஷைஅன் இன் அராது பிக்கும் லர்ரன் அவ் அராது பிக்கும் நஃபா. அல்லாஹு தாலா உங்களுக்கு ஒரு நன்மையை ஏற்படுத்தினாலோ அல்லது அல்லாஹு தாலா உங்களுக்கு ஒரு இடரை ஏற்படுத்தினாலோ அதிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காக உங்களில் ஆற்றல் படைத்தவர் யாரேனும் இருக்கிறீர்களா என்று கேளுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உம்ராவுக்கு வராம போனா பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி தங்கிட்டு நீங்க இருந்துட்டீங்க. இங்க இருந்துட்டா மட்டும் எந்த துன்பமும் உங்களுக்கு வராம அல்லாஹ் பார்த்துப்பான்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அல்லது அங்கு வந்ததற்கு பின்னால் அல்லாஹு தாலா உங்களை பாதுகாக்க மாட்டான் என்ற அவநம்பிக்கையில் நீங்கள் சென்று விட்டீர்களா? எங்கு இருந்தாலும் இடரை ஏற்படுத்த நினைத்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க நினைத்தாலும் அது அல்லாஹின் புறத்தில் தானே இருக்கிறது என்ற துணியில் நீங்கள் அவர்களிடத்தில் கேளுங்கள். பல் கானல்லாஹு பிமா தஅமலூன ஹபீரா, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் அல்லாஹு தாலா உற்று நோக்கியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு பின்பு பனிரெண்டாவது வசனத்தில் இவர்களுடைய உள்ளங்களில் இருந்தது என்ன என்பதையும் அல்லாஹு தாலா வெளிப்படுத்துறான். பேசினது அவங்களுடைய உள்ளத்துல இல்லாததையும் வெளிப்படுத்தி இப்படி பேசுறாங்க. கேள்வியை கேட்கும்படி அல்லாஹு தாலா சொல்லிட்டான். அவர்களுடைய உள்ளத்தில் இருந்தது என்ன? பல் வனன்தும் அல்லை யன்கலிபர் ரசூலு வல் முஃமினூன இலா அஹ்லிஹிம் அபதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் உம்ராவுக்கு கிளம்பிய நேரத்தில் இவர்கள் உள்ளத்தால் எண்ணினார்கள். வனன்தும் என்ன எண்ணினார்கள்? போறாங்க, என்ன பிரச்சனை என்ன நிலைமைன்றது தெரிஞ்சுதான் இவங்க போறாங்களா? இவங்க போய் இவங்களுடைய குடும்பத்து கூட திரும்பவே மாட்டாங்க. போறவங்க சண்டை பிரச்சனை வந்து கண்டிப்பாக மடிந்து விடுவார்கள். யார் யார்? முஃமின்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும். அல்லை யன்கலிபர் ரசூல் வல் முஃமினூன் இலா அஹ்லிஹிம் அபதா. ரசூலும் சரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஃமினீன்களும் சரி, இவங்க எல்லாருமே மீண்டும் இவர்களுடைய குடும்பங்களின் பக்கம் திரும்ப மாட்டார்கள் என்று இவர்கள் நினைத்தார்கள். இது அல்லாஹ் தஆலா நேரடியா பேசுறான், திரும்ப மாட்டார்கள் என்று நீங்கள் நினைத்தீர்கள். அந்த அரபிகளை பார்த்து பேசுறான். வஸுய்யின ஸாலிக்கும் ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களிலே இப்படிப்பட்ட எண்ணங்கள் அலங்கரிக்கப்பட்டது. ஷைத்தான் இப்படி எல்லாம் போடுறான் உங்களுடைய உள்ளத்துல. உங்களுடைய உள்ளங்களிலே இப்படிப்பட்ட எண்ணங்கள் அலங்கரிக்கப்பட்டது. வலனன்தும் வன்ன சௌ, மிகவும் கெட்ட எண்ணமாக நீங்கள் எண்ணினீர்கள். எவ்வளோ ஒரு கெட்ட எண்ணம் உங்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைத்து கொண்டு உம்ராவிற்கு செல்கிறார்கள். நீங்களும் சென்றிருக்க வேண்டும். செல்லாமல் இருந்ததே பெருங்குற்றம், பெரும்பாவம். சென்றவர்களை பற்றி அவர்கள் திரும்ப மாட்டார்கள் என்றும் நீங்கள் எண்ணினீர்கள். மிக கெட்ட எண்ணம். வகுந்தும் கௌமம் பூரா, அழிந்து போன சமூகத்தை போன்று நீங்கள் ஆகிவிட்டீர்கள். அதுக்கு தகுதியானவங்களா இப்ப நீங்க மாறிட்டீங்க. ஆது, சமூது, ஃபிரௌனுடைய சமூகம் என்று எத்தனை சமூகங்களை நாம் அழித்தோமோ, பூரா ஏற்கனவே அழிந்து போன சமூகங்கள் பல சமூகம். இது போன்று இப்போது வகுந்தும் கௌமம் பூரா, நீங்களும் இதே மாதிரி ஆயிட்டீங்களே என்று அல்லாஹு தஆலா சொல்லிட்டு தொடர்ந்து பேசுகின்றான். பதினொன்று பதிமூன்றாவது வசனத்தில் வமல்லம் யுமின் பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் யார் நம்பிக்கை கொள்ளவில்லையோ, ஃபஇன்னா அஅதத்னா லில் காஃபிரீன சஈரா, இப்படிப்பட்ட இறை நிராகரிப்பாளர்களுக்கு நாம் நரகத்தை தயார்படுத்தி வைத்திருக்கின்றோம். வலில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த், நிச்சயமாக அல்லாஹுக்கே அரசாட்சி சொந்தமானதாகும். வானங்களில் உள்ளவையும் பூமியில் இருக்கக்கூடியதும் அல்லாஹுக்கே சொந்தமானதாகும். யக்ஃபிரு லிமன் யஷாஉ வ யுஅஸிபு மன் யஷா, அல்லாஹு தாலா நாடியவர்களை மன்னிக்கின்றான், நாடியவர்களை தண்டிக்கின்றான். வகான அல்லாஹு கஃபூரர் ரஹீமா, அல்லாஹு தாலா பாவங்களை மன்னிப்பவனாகவும் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றான் என்று இந்த பதினான்கு வசனத்தில் அல்லாஹு தாலா பேசி முடித்திருக்கின்றான். இதை தொடர்ந்து அல்லாஹு தாலா இன்னும் அவர்களுடைய மனநிலையை பற்றி பேசுகின்றான். போருக்காக அழைத்தாலோ உம்ராவிற்காக அழைத்தாலோ இவர்கள் வரமாட்டார்கள், தங்கி விடுவார்கள். எந்த விதமான அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் தங்கி விடுவார்கள். ஆனால் சென்று வெற்றி பெற்று வந்தால் வரக்கூடிய அந்த கனிமத் பொருளை எடுப்பதற்காக வருவார்கள், அந்த கனிமத் பொருளை வாங்கிக் கொள்வதற்காக வருவார்கள். அல்லது ஒரு முறை போருக்காக சென்று வெற்றி பெற்று வந்ததற்கு பின்னால் மறுவருடம் போர் ஏதேனும் வந்தால் அப்போது வருவார்கள். என்ன காரணம் என்றால், போன வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் போருக்கு போகும்போது இவர்களுக்கு நம்பிக்கை இல்லை, முஸ்லிம்கள் ஜெயித்து விட்டு வருவார்கள் என்று நம்பிக்கை இல்லை. முஸ்லிம்கள் எப்படியும் இறந்து விடுவார்கள், மண்டியிட்டு விடுவார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவர்கள் நினைத்ததற்கு பாதகமாக ஜெயித்து விட்டு வந்ததும் அடுத்த வருஷம் இவர்கள், ஆ முஸ்லிம்கள் சும்மா இல்லப்பா, போய் ஜெயிச்சுட்டு தான் வராங்க, இப்ப நம்மளும் போவோம் என்று அடுத்த வருடம் இவர்கள் வருவார்கள். இப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்கள் தான் இவர்கள் என்பதை அல்லாஹு தாலா இப்ப இந்த இடத்துல புரிய வைக்கிறான். இப்போ ஹுதைபியாவுக்கும் இந்த இடத்துல அல்லாஹு தாலா சொல்வதற்கும் என்ன விஷயம் என்றால், ஹுதைபியா உம்ராவிற்காக சென்று உம்ரா செய்யாமல் ஹுதைபியா உடன்படிக்கையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வந்து அடுத்த வருடமே ஹைபர் போர் வந்தது. இந்த ஹைபர் போர் முஸ்லிம்களுக்கு மகத்தான வெற்றியும் கனிமத் பொருட்கள் கிடைத்தது. இந்த ஹைபர் போரிலே கிடைத்த கனிமத் பொருளை எடுப்பதற்காக வாங்குவதற்காக மட்டும் உம்ராவிற்கு வராமல் உடன்படிக்கை செய்யாமல் ஹுதைபியாவிற்கு வராமல் தங்கிவிட்டவர்கள் இந்த ஹைபர் போருடைய கனிமத் பொருளுக்காக வந்தார்கள். இதை அல்லாஹு தாலா இப்போதே உடைக்கின்றான் போட்டு அதைத்தான் இந்த பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான். சயகூலுல் முஹல்லஃபூன இதன் தலக்தும் இலா மகானிம லிதஹுதூஹா தரூனா நத்தபிஉக்கும். நபியே, இன்னும் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், நீங்கள் சென்றதற்கு பின்னால் இந்த தங்கிவிட்டவர்கள் உங்களிடத்திலே பேசுவார்கள். என்னவென்று பேசுவார்கள்? இலா மகானிம லிதஹுதூஹா, கனிமத் பொருட்களை எடுப்பதற்கு வாங்குவதற்கு எங்களை தடுக்காதீர்கள், எங்களையும் விடுங்கள் என்று முஃமின்களிடத்தில் சொல்லுவார்கள். தரூனா, எங்களை விடுங்கள், நத்தபிஉ நத்தபிஉக்கும், நாங்களும் உங்களை பின்தொடர்ந்து வருகின்றோம் உங்களோடு கனிமத் பொருட்களை வாங்குவதற்காக. இப்ப அல்லாஹு தஆலா பேசுறான், யுரீதூன ஐ யுபத்திலு கலாம் அல்லாஹ், அல்லாஹுடைய கலாமை இவர்கள் மாற்றிவிட நினைக்கிறார்கள், அல்லாஹுடைய கட்டளையை இவர்கள் மாற்றிவிட நினைக்கிறார்கள். அல்லாஹுடைய கட்டளை என்ன? யார் போருக்கு சென்றார்களோ அவர்களுக்குத்தான் கனிமத் பொருள். யார் அதில் கலந்து கொண்டு தங்களுடைய உயிரை துச்சமாக கருதி அல்லாஹுக்காகவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நின்று இந்த தீனுக்காக பாடுபடுவதற்காக வந்து நின்றார்களோ அவர்களுக்குத்தான் கனிமத் பொருள். ஆனால் போருக்காக வராமலேயே, இந்த தீனுக்காக பாடுபடாமலேயே, வெறுமனே வீட்டில் பயந்து கொண்டு இருந்து கொண்டு உலக ஆசைக்கு பின்னாலும் பயத்தினாலும் இருந்துவிட்டு போருடைய கனிமத் பொருட்கள் மட்டும் வேண்டும் என்று நினைப்பதென்பது அல்லாஹுடைய கட்டளைக்கு மாற்றமானது என்பதை அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் பேசுகின்றான். யுரீதூன ஐ யுபத்திலு கலாம் அல்லாஹ், அல்லாஹுடைய கட்டளையை இவர்கள் மாற்றிவிட நினைக்கிறார்கள். குல்லன் தத்தபிஊனா கதாலிக்கும் காலல்லாஹு மின் கபுல், நபியே இவர்களிடத்தில் நீங்கள் சொல்லிவிடுங்கள், எங்களை நீங்கள் பின்பற்ற வேண்டாம், இதை பற்றி அல்லாஹு தாலா எங்களுக்கு முன்னரே அறிவித்து விட்டான் என்று சொல்லுங்கள். நீங்க பின்பற்றி கனிமத் பொருள்லாம் வாங்க வராதீங்க, நீங்க யாரு, எப்படிப்பட்டவங்க, நீங்க என்ன பேசுவீங்க என்பதையெல்லாம் அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டான்னு சொல்லி சொல்லுங்க அந்த மக்கள் கிட்ட. அப்போது அவர்கள் சொல்வார்கள், எல்லாமே அல்லாவே பேசுறான். ஃபசயகூலூன பல் தஹ்சுதூனனா, அப்போது அவர்கள் சொல்வார்கள், இல்லை நீங்கள் எங்கள் மீது பொறாமை கொள்கிறீர்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். அதாவது போருக்காக நாங்க வரல, ஆனா எங்களுக்கு கனிமத் பொருட்கள் கிடைப்பது என்பது போருக்காக வந்து கனிமத் பொருட்களை வாங்கக்கூடிய நீங்கள் எங்களின் மீது பொறாமை கொள்கிறீர்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். ஃபசயகூலூன பல் தஹ்சுதூனனா பல் கானூ லா யஃப்கஹூன கலீலா, மார்க்க விஷயத்திலும் மற்ற எல்லா விஷயங்களிலும் அற்பமான விஷயத்தை, அதாவது சொற்பமானதை தவிர வேறு எதையுமே இவர்கள் விளங்கவில்லை, விளங்காதவர்களாகவே இவர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசுகின்றான். இந்த இடத்தில் அல்லாஹினுடைய கட்டளையை இவர்கள் மாற்ற நினைக்கிறார்கள் என்பதை கொண்டு எதை இவர்கள் மாற்ற நினைக்கிறார்கள் என்ற கருத்திலே இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்களும் இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களும் கூறுகிறார்கள். அதாவது ஹுதைபியா வாசிகளுக்குத்தான் கனிமத் பொருட்கள், ஹைபருடைய கனிமத் பொருள், யார் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு ஹுதைபியா உடன்படிக்கையில் உடன்படிக்கை செய்து வந்தார்களோ அடுத்த ஏழு மாதத்தில் நடந்த ஹைபர் போரில் கிடைத்த கனிமத் பொருட்களும் அந்த ஹுதைபியாவில் உடன்படிக்கை செய்தவர்களுக்குத்தான் என்று அல்லாஹுடைய கட்டளை இருந்தது. ஆனால் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு வராமலேயே ஹைபருடைய கனிமத் பொருளை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் அல்லாஹுடைய கட்டளையை மாற்ற நினைக்கிறார்கள் என்பதைத்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் குறிப்பிடுகின்றான் என்று இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்களும் இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களும் அறிவிக்கிறார்கள். இதை இமாம் இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லா அவர்களும் வழிமுறுகிறார்கள். ஆனால் அப்துர் ரஹ்மான் பின் ஜயித் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஃபஇர் ரஜஅகல்லாஹு இலா தாயிஃபத்தின் மின்ஹும் ஃபஸ்தஅதனூக லில் குரூஜ். சூரத்து தௌபாவிலே ஒரு வசனம் இருக்கிறது. இந்த வசனம் எண்பத்தி மூன்றாவது வசனம். இந்த வசனத்தை தான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். இந்த வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் ஒரு போருக்காக சென்று அவர்களிடத்தில் நீங்கள் தோல்வியுற்று விடுவீர்கள் என்று நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் நீங்கள் அந்த போரிலே சென்று வெற்றி பெற்று வந்ததற்கு பின்னால் அடுத்த போர் வரும்போது இந்த மக்கள் உங்களோடு நாங்களும் வருகிறோம் என்று நபியே உங்களிடத்தில் பேசுகிறார்கள்.
ஃபஇர்
இலா தாயிஃபத்தின் மின்ஹும் ஃபஸ்தஅதனூக லில் குரூஜி, ஒரு கட்டத்தை ஒரு குழுவை நீங்கள் வெற்றி கொண்டு வந்ததற்கு பின்னால் மீண்டும் அடுத்த போர் வரும்போது ஃபஸ்தஅதனூக லில் குரூஜ், உங்களோடு நாங்களும் வருகிறோம் என்று அனுமதி கோருகிறார்கள். நபியே, அந்த மக்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், ஃபகுல் லன் தஹ்ருஜூ மஇய அது மஇய அபதா, ஒரு காலமும் எங்களோடு நீங்க வராதீங்க. போன தடவை போருக்கு கூப்பிட்டப்போ நீங்க வீட்டிலேயே உக்காந்தீங்க, பயந்தீங்க, உங்களுக்கு உங்களுடைய வியாபாரம் உங்களுடைய குடும்பம் இதுதான் பெரியதாக தெரிந்தது. அல்லாஹுடைய அழைப்போ அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழைப்போ உங்களுடைய காதில் விழவில்லை. இப்ப நீங்க அந்த மக்கள் கிட்ட சொல்லுங்க, லன் தஹ்ருஜூ மஇய அபதா, ஒரு காலமும் நீங்கள் எங்களோடு வர வேண்டாம். வலன் துகாத்திலு மஇய அதுவா, எங்களுடைய விரோதிகள் யார் என்று நாங்கள் நினைத்து போரிடுகின்றோமோ இவர்களோடு நீங்கள் வந்து ஒருபோதும் போர் புரியவும் வேண்டாம். இன்னக்கும் ரதீத்தும் பில் குஊத் அவ்வல மர்ரா, போன தடவை உங்களுடைய வீட்டில் நீங்கள் அமர்ந்து கொள்வதைத்தான் நீங்கள் விரும்பினீர்கள். ஃபகுஉது மஅல் காலிஃபீன், இப்பவும் வீட்டில் யார் உட்கார்ந்திருக்கிறாங்களோ அவர்களோடு சென்று அமர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் வராதீர்கள் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா அந்த மக்களை சூரத்து தௌபாவிலே சாடி பேசுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதைத்தான் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் குறிப்பிடுகின்றான் என்று அப்துர் ரஹ்மான் பின் ஜெயித் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடு. இப்போது பதினாறாவது வசனத்திலும் பதினேழாவது வசனத்திலும் அல்லாஹு தாலா பேசுகின்றான். குல், நபியே நீங்கள் அந்த மக்களிடத்தில் சொல்லுங்கள், லில் முஹல்லஃபீன மினல் அஅராப், உங்களோடு வராமல் பின்தங்கி விட்டார்களே அந்த மக்களை பத்தி தான் அல்லாஹ் இன்னும் பேசுறான். வராமல் தங்கிவிட்ட இந்த சில அரபுகளிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், சதுதுஅவுன இலா கௌமின் உலி பஸின் ஷதீத், வலிமை மிக்க ஒரு மிகப்பெரிய கூட்டத்தோடு போர் செய்வதற்காக மிக சமீபமாக நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். இப்படியே ஓப்பி அடிச்சுட்டு அப்படியே இருந்துடலாம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. மிக சமீபமாக ஒரு வலிமை மிக்க ஒரு கூட்டத்தாரோடு போர் புரிவதற்காக நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். துகாத்திலூனஹும் அவ் யுஸ்லிமூன், ஒன்று நீங்கள் அவர்களோடு போர் புரிய நேரிடும், அல்லது அவர்கள் உங்களுக்கு சரணடைய நேரிடும். இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நீங்கள் அழைக்கப்படுவீர்கள், ரெடியா இருந்துக்குங்க என்று நபியே நீங்கள் அவர்களிடத்தில் சொல்லுங்கள். ஃபஇன் துதீஉ யுத்திகுமுல்லாஹு அஜ்ரன் ஹஸனா, இப்படி உங்களை நாம் அழைக்கும் போது இந்த அழைப்பை ஏற்று நீங்கள் வந்தால் அல்லாஹு தாலா உங்களுக்கு மகத்தான கூலியை தருவான், நன்மையை தருவான். வ இன் ததவல்லவ் கமா தவல்லைத்தும் மின் கபுல், இதற்கு முன்னாலெல்லாம் நீங்கள் பின்வாங்கியதை போன்றே அழைக்கப்படும் போது மீண்டும் நீங்கள் பின்வாங்கினால், ஊரிலேயே இருந்துகிட்டு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு சப்ப காரணங்களை காட்டிக்கிட்டு இப்படியே காலத்தை கடத்தி முடிச்சிடலாம், நாங்களும் முஸ்லிம் தான், நாங்களும் முஃமின் தான் அப்படின்னு சொல்லி அப்படியே போயிடலாம் என்று நீங்கள் பின்வாங்கினீர்கள் என்றால் யுஅத்திபுக்கும் அஸாபன் அலீமா, உங்களுக்கு நோவினை தரக்கூடிய மிகப்பெரிய வேதனையை அல்லாஹு தாலா வேதனை செய்வான் என்று நபியே அந்த மக்களிடத்தில் நீங்கள் சொல்லிவிடுங்கள். பதினேழாவது வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான். இப்போ உண்மையாகவே சில மக்கள் இருக்கிறாங்களே, முடியாதவர்கள், கண் தெரியாதவர்கள் இருக்கிறாங்க, கால் ஊனமானவர்கள் இருக்கிறாங்க, கைகள் முடமானவர்கள் இருக்கிறாங்க, இவர்களால் போரில் கலந்து கொள்ள முடியாது. இப்போ இப்படிப்பட்டவர்களுடைய நிலை என்ன? இவர்களும் பயப்பட ஆரம்பித்தார்கள். அல்லாஹு தாலா வராத மக்களை பற்றி இவ்வளவு சாடி பேசக்கூடிய நேரத்தில் இப்போ உண்மையாகவே ரீசன் இருந்து வராமல் இருந்தவர்களை பற்றியும் அல்லாஹு தாலா ஆறுதல் கூறுகின்றான். லைச அலல் அஅமா ஹரஜ், யார் குருடர்களாக இருந்து கண் பார்வையற்றவர்களாக இருந்து போருக்கு வராமல் இருந்தார்களோ அவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. வலா அலல் அஅரஜி ஹரஜ், யார் கால்கள் ஊனமுற்றவர்களாக இருந்து போருக்கு வராமல் இருந்தார்களோ அவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. வலா அலல் மரீதி ஹரஜ், யார் உண்மையாகவே நோய்வாய்ப்பட்டு நோயாளிகளாக இருந்து போருக்கு வராமல் இருந்தார்களோ அவர்கள் மீதும் எந்த குற்றமும் இல்லை. ஒமை யுத்இல்லாஹ வ ரசூலஹு யுத்ஹில்ஹு ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார், யார் அல்லாஹ் மற்றும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்தார்களோ நிரந்தரமாக அங்கு ஆறுகள் ஓடக்கூடிய சொர்க்கம் அவர்களுக்கு இருக்கிறது, அதிலே அவர்கள் நுழைவிக்கப்படுவார்கள் என்றும், ஒமைய தவல்ல யுஅத்திபுஹு அஸாபன் அலீமா, எவர்கள் அல்லாஹ் மற்றும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படியாமல் பின்பற்றாமல் அவர்களை புறக்கணிப்பார்களோ, அவர்களை பின்வாங்கி சென்று வந்து விடுவார்களோ, நோவினை தரக்கூடிய அதாபிலே அல்லாஹு தாலா அவர்களை அதாபு செய்வான் என்று இந்த பதினாறு மற்றும் பதினேழாவது வசனத்தில் அல்லாஹு தாலா பேசி முடிக்கின்றான். இந்த உலி பஸின் ஷதீத், மிக சமீபமாக பின்தங்கி விட்டவர்களை நபியே நீங்கள் சொல்லுங்கள், வலிமை மிக்க பலம் பொருந்திய ஒரு கூட்டத்தாரிடத்தில் மோதுவதற்காக நீங்கள் அழைக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி இருக்கக்கூடிய இந்த வலிமை மிக்க பலமான கூட்டத்தார்கள் யார் என்பதை பற்றி அறிஞர்களிடையே ஏகப்பட்ட கருத்திருக்கிறது. அவர்கள் ரோமர்களா, அவர்கள் ஃபாரிஸ் அந்த ஃபாரிசி மக்களா, அல்லது அதே போன்று சமீபமாக நடக்க இருக்கக்கூடிய இந்த குறைஷி மக்கள் தானா, கியாமத்து நாள் வரை வர இருக்கின்ற வேறு ஏதேனும் யஜூஜு மஅஜூஜுகளா என்பதை பற்றியெல்லாம் பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.